இந்த வீடியோ மறுபதிவு சிறு தவறு நடந்துவிட்டது. ஆகவே அனைத்து ஆன்மீக சொந்தங்கள் ஆதரவு தர வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
வணக்கம். வராஹி ஜெயம் யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது சோடசக்கலை. வாழ்க்கையில நம்ம எல்லாருக்குமே நினைச்சதை சாதிக்கணுங்கிற ஆசை இருக்கு. அது எப்படி சாத்தியம்? இந்த சேட்டுங்க மார்வாடிங்க எல்லாம் தலைமுறை தலைமுறையா பணக்காரங்களாகவே இருந்துட்டு வராங்க. டாடா பிர்லா கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு மட்டும் எப்படி சாத்தியமாகுது அப்படின்னு என்னைக்காவது நினைச்சு பார்த்திருக்கோமா? இவங்களோட வெற்றிக்கு பின்னால 2-3 காரணங்கள் இருக்கு. முதல்ல அவங்க தங்க மாச வருமானத்துல ஒரு பகுதியை அந்த மாசமே அன்னதானத்துக்கு செலவு பண்ணிடுவாங்க. ரெண்டாவதா வீட்டை எப்பவும் சுத்தமாகவும் நறுமணம் வீசுற மாதிரியும் வச்சுப்பாங்க. இது எல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இது தவிர மூணாவதா ஒரு விஷயம் இருக்குங்க, அதுதான் சோடசக்கலை. சோடசக்கலைனா என்னன்னு பார்க்கலாம். மாசம் மாசம் அமாவாசை பௌர்ணமி ரெண்டும் வந்துட்டு போகுது. இதுல அமாவாசை ஆண்களையும் பௌர்ணமி பெண்களையும் பாதிக்கும். மனிதர்களை மட்டுமல்லாம மற்ற எல்லா உயிர்களையுமே இந்த ரெண்டு திதிகளும் பாதிக்குது. இதுல சந்திரன் ஸ்தூல உடம்பையும் சூரியன் சூட்சம உடம்பையும் பாதிக்குது. வளர்பிற பிரதமையிலிருந்து பௌர்ணமி வரைக்கும் 15 திதிகளும், தேய்பிற பிரதமையிலிருந்து அமாவாசை வரைக்கும் 15 திதிகளும் இருக்கு. இந்த திதிகளை கலைன்னு சொல்லுவாங்க. 16வதா ஒரு கலை இருக்குங்க, அதுதான் சோடசக்கலை. இந்த சோடசக்கலையை பயன்படுத்தி தான் சேட்டுக மார்வாடிக செல்வந்தர்களா ஆயிருக்காங்க. துறவிகள் மகான்கள் நினைச்சதை நடத்தி காமிச்சிருக்காங்க. இதெல்லாம் நமக்கு சாத்தியப்படுமா அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. தமிழர்களாகிய நாமும் ஏதோ ஒரு சித்தர் வழி வந்தவங்க தாங்க. இதை புரிஞ்சுக்கிற வரைக்கும் தான் நம்ம வாழ்க்கை சோதனையா இருக்கும். இது புரிஞ்சிருச்சுன்னா நிம்மதி, செல்வம், மகிழ்ச்சின்னு நம்ம வாழ்க்கையே திசை மாறிடும். திருமூர்த்திங்கிற கடவுள் பிரம்மா, விஷ்ணு, சிவன்கிற 3 தெய்வங்களோட அம்சம். இவர் இந்த சோடச கலையில சில நொடிகள் மட்டுமே அருள் பாலிக்கிறார். சுமாரா 5 நொடிகள் மட்டுமே திருமூர்த்தியோட அருள் இந்த உலகம் பூரா பரவும். உதாரணமா அமாவாசை 10 மணிக்கு முடியுதுன்னா 9 மணியிலிருந்து 11 மணி வரைக்கும் தியானத்திலேயோ மந்திர ஜபத்திலேயோ இருக்கணும். இந்த 2 மணி நேரத்துக்குள்ள ஏதோ ஒரு 5 நொடி மட்டும் இந்த பிரபஞ்சமே திருமூர்த்தியின் ஆளுகைக்குள்ள வரும். அந்த 5 நொடிகள்ல மனிதன் மட்டுமில்லாம மிகச்சிறிய பாக்டீரியாலிருந்து மிகப்பெரிய திமிங்கலம் வரைக்கும் அனைத்து உயிர்களுமே சூட்சமமா அதிரும். அந்த நேரம் நம்ம மனசுல என்ன வேண்டிக்கிறோமோ அது நிச்சயம் நடக்கும். கோரிக்கை ஒன்னே ஒன்னா இருக்கிற மாதிரி பாத்துக்கணும். ஒண்ணு நிறைவேறினதுக்கு அப்புறமா அடுத்ததுக்கு வேண்டிக்கலாம். அமாவாசையில பண்ற மாதிரியே பௌர்ணமி திதியிலையும் பண்ணலாம். பண்ணி சில மாதங்கள்ல நம்ம கோரிக்கை நிறைவேறும். திருமூர்த்தியோட அருள் அவரவர் மன வலிமையையும் சரீரத்தையும் பொறுத்து ஒளியாகவோ ஒளியாகவோ நம்ம வந்து அடையும். இந்த தியானத்தை எப்படி செய்யறது, அந்த வழிமுறைகளை பார்க்கலாமா?
தியானம் வீட்லயோ கோவில்லையோ பண்ணணும். அமைதியா இருக்கணும். வெறும் தரையில உட்காரக்கூடாது. தியானத்தன்னைக்கு சைவ உணவு மட்டுமே சாப்பிடணும். தியான நேரத்துல வயிறு காலியா இருக்கணும். நிமிர்ந்து ஏதாவது ஒரு ஆசனத்துல இருக்க வேண்டும். உடைகள் இறுக்கமா இருக்கக்கூடாது. மனதை புருவ மத்தியிலேயோ மூக்கின் நுனியிலேயோ ஒருமுகப்படுத்தணும். ஏதாவது ஒரு மந்திரத்தை மனதுக்குள்ள உதடு அசையாமல் ஜபிக்கணும். வடகிழக்கு திசை நோக்கி அமர்ந்து கண்களை மூடி கோரிக்கையை வைக்கணும். இதுதாங்க சோடசக்கலை. இதை ஜாதி மத பேதம் இல்லாம யார் வேணாலும் செய்யலாம்.
இதற்கான மந்திரங்களை
டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல பாருங்க. நன்றி, வணக்கம்.